Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் ப்ரெட்டை வச்சு மில்க் பிரெட் கேக் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த பிரெட் கேக் செய்ய முதல்ல ஒரு மிக்சர் ஜாரில் நான் 6 பிரெட் ஸ்லைஸை இந்த மாதிரி பிச்சு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. எல்லா பிரெட் ஸ்லைஸையும் இந்த மாதிரி சேர்த்துட்டு 3 தடவை பல்ஸ் மோடில் ட்ரிப் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு பொடியாக எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருக்கி வந்ததுமே இப்போ நம்ம அரைச்சி வச்ச ப்ரெட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நெய் கூட நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மறுபடியும் அதே பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. சின்ன கப்பாக இருந்தால் 1 கப் சேர்த்துக்கோங்க. அதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரை நல்லா உருகி அதோட கலர் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க. நம்ம புட்டிங் செய்கிறதுக்காக எந்த அளவுக்கு நம்ம சர்க்கரை உருக்கி கலர் சேஞ்ச் பண்ணுவோமோ அந்த அளவுக்கு நல்லா உருக்கி எடுத்துக்கோங்க. கை விடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம், இல்லைன்னா கெட்டி ஆகிடும். இப்போ பாருங்கள், சர்க்கரை நல்லா உருகி வந்துருச்சு. கலரும் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துருச்சு பாருங்கள். நல்லா இந்த கலருக்கு வந்ததுமே ஸ்டவ் ஆனில் வச்சுட்டு நம்ம பால் சேர்த்துக்கலாம். 1 கப் அளவுக்கு பாலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரையும் பாலும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும், அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போது சர்க்கரையும் பாலும் நல்லா உருகி கொதித்து வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்ச ப்ரெட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வெந்து வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டிப்பட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. எந்த கப்பில் சர்க்கரை எடுத்தோமோ அதில் அரை கப் அளவுக்கு பால் பவுடரை சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய் தூளை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மறுபடியும் பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதுமே ஒரு 2 நிமிஷம் போல் ஆற விட்டுக்கலாம். கொஞ்சமாக ஆறுனதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் நெய் சேர்த்து தடவி எடுத்துக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வர அளவுக்கு தடவி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண பிரெட் கேக்கை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து கையால் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு சமமாக பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஆறுனதுக்கப்புறமா இது ஒரு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ கத்தியை வச்சு நம்ம எந்த ஷேப்புக்கு வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் இதே மாதிரி கட் பண்ணி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான மில்க் பிரெட் கேக் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.